தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் எங்கள் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் எங்கள் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தாலுக்காங்க. தென்கல்பாக்கம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு மட்டும் இது யூஸ்ஃபுல் ஆகக்கூடிய இடம். தென்கல்பாக்கம் அந்த பஸ் ரூட் சைட்லேருந்து நமக்கு உட்புறமாக ஒரு 400 மீட்ரு உட்புறமாக வந்து பாதி வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து வழி வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏரிக்கரை மண்பாதை வழி வருங்க. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு டிராக்டர்லாம் எளிதில் வந்து நெல்லுலாம் வந்து எடுத்து செல்லக்கூடிய வழிப்பாதை வந்து இருக்குதுங்க. ஒரு சென்டின் விலை 16,000 ரூபாய் ஓனர் சொல்கிறாருங்க. 2 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. நஞ்சை நிலம், தனி கிணறு, தனி சர்வீஸு. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நான் சைட்டுக்குள்ளே வந்துட்டுங்க. இதாங்க சைட்டுங்க. இது அருமையான சைட்டு. 2 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. இது ஒரு நஞ்சை நிலங்க. இது இதில் தனி கிணறுங்க. கிணறு பாருங்கள், நல்ல வளமான கிணறுங்க. ஏரியை ஒட்டி இருக்கிறதுனால தண்ணி பிரச்சனை கிடையாது. இதில் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு. 2 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 16,000 ரூபாய் சொல்கிறாரு. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. 2 போகம் வந்து நெல் பயிர் வைக்கலாங்க. இது அருமையான சைட்டுங்க. நமக்கு இப்போ தார் ரோட்லேருந்து நமக்கு ஒரு 300 மீட்ரு தான் நமக்கு மண்பாதை வழித்தடம் தான் வருது. அதனால் வந்து வழி வந்து பாதி வந்து பஞ்சாயத்து பொது வழி வரும். மீதி வந்து ஒரு 200 மீட்ரு வந்து நமக்கு ஏரிக்கரை புறம்போக்கு வழி வருங்க. அருமையான சைட்டுங்க. 2 ஏக்கர் 50 சென்ட்டு. ஒரு சென்டின் விலை 16,000 ரூபாங்க. அருமையான சைட்டுங்க. இங்கே பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு RNR சித்தமல்லி தான் வந்து விவசாயம் பண்ணியிருக்காங்க. இது வந்து 2-3 போகம் வந்து விவசாயம் செய்யலாங்க. ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு தரமான சைட்டு. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் ஒரு 18 கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு ஒரு 30 கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு நமக்கு ஒரு 75 கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டுங்க. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தாலுக்கா தென்கல்பாக்கம் ஊராட்சியில் அமைஞ்சிருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன்.
நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்பனை செஞ்சு கொடுக்குறோம். இது 2 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 16,000 ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. விலை விவரங்களை குறைக்கணும்னா ஓனர் அண்டை குறைச்சி வாங்கிக்கலாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. தனி கிணறு, தனி சர்வீஸுங்க, ஃப்ரீ சர்வீஸ். இது அருமையான சைட்டுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம சைட்லேருந்து செய்யார் வந்து ஒரு 30 கிலோமீட்டர் வரும். ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு தரமான சைட்டுங்க. இங்கே பாருங்கள், நெல் வந்து அமோகமாக விளைச்சல் வந்து விளைஞ்சிருக்குதுங்க. இது அருமையான நல்ல மணல் பூமி சைட்டுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு தரமான சைட்டுங்க. 2 ஏக்கர் 50 சென்ட்டு, ஒரு சென்டின் விலை 16,000 ரூபாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வளர்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.